ஹலோ சொந்தங்களே, காதுக்கு இசையும் நாவுக்கு சுவையும் தரும் இன்றைய ஸ்பெஷல் பீக்கங்காய் சட்னி எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்களா? ரொம்ப சுவையாக இருக்கும், செஞ்சு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் போட்டதோட பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இப்போது பீக்கங்காய் போட்டுடலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பீக்கங்காய் போட்டு கட் பண்ணி வச்சு பீக்கங்காய். இப்போ பீக்கங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தக்காளி நல்லா வேகட்டும். இப்போ எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சட்னி அரைக்கணும், கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ பீக்கங்காய் ஆறிடுச்சு. இப்போ ஜாரில் மாற்றிட்டேன் அரைக்கிறதுக்கு. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 10-15 பல்லு பூண்டு. பூண்டு நான் வதக்கலை, பச்சையாக. இப்போ இதை அரைச்சிட்டு வரேன். சட்னி அரைச்சாச்சு. அதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுருவோம். கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு தாளி போட்டுருவோம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் சட்னியில் எடுத்து போட்டுருவோம். இதில் தாளித்து போட்டாச்சு. அவ்வளோதான், நம்ம பீக்கங்காய் சட்னி ரெடி. சட்னி சொல்லலாம், துவையல் சொல்லலாம். இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சொல்லப்போனால் ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.